கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் இருபத்தி எட்டாம் வசனம். என் கிருபையை என்றென்றைக்கும் அவனுக்காக காப்பேன், என் உடன்படிக்கை அவனுக்காக உறுதிப்படுத்தப்படும். ஆமென். எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் இருபத்தி எட்டாம் வசனம். என் கிருபையை என்றென்றைக்கும் அவனுக்காக காப்பேன், என் உடன்படிக்கை அவனுக்காக உறுதிப்படுத்தப்படும். ஆமென். எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் இருபத்தி எட்டாம் வசனம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.